இந்த உலகத்துல பல கஷ்டங்களையும் பல பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்ம ராசிக்கு சிதம்பர நடராஜரே உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்த தாண்டவம் ஆட ஆரம்பிக்க போறாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய பார்வை உங்க மேல விழ ஆரம்பிச்சிடுச்சு. சிவபெருமானின் அருள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய கோபம் அப்படியே சிம்மத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல சிவனுக்கு இருக்கக்கூடிய பொறுமையும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. எந்த நிலையிலையுமே நீங்க உங்களுடைய பொறுமையை இழக்காம இருக்கிறது அப்படின்றது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு பல நல்லதுகள் நடக்கும். அப்ப நமக்கு ஒரு நல்லது வரும்போது கூடவே சேர்ந்து கெட்டதும் தானே வரும். அந்த கெட்டதை நாம நம்முடைய பொறுமையால் மட்டுமே தவிர்க்க முடியும். சிம்ம ராசிக்கு இனிமே பொற்காலம் தான். குடும்பத்துல பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. பல அவமானங்களையும் தினம் தினம் நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கூட இருந்திருக்கும். இது அத்தனையுமே வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நிவர்த்தி ஆகிடும். தயவு செய்து முடிஞ்சா நாமக்கல்ல இருக்கக்கூடிய திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரரோட ஆலயத்தை போய் ஒரே ஒரு முறை மிதிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே சுபிக்ஷமான ஒரு நிலையாக தான் இருக்கும். உங்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை காண முடியும். அந்த அர்த்தநாதீஸ்வரருக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. சிவபெருமானின் அருள் உங்களுக்கு 8 திசையிலிருந்தும் வர ஆரம்பிச்சிடுச்சு. சிம்மத்துக்கு இனிமே எல்லாமே ஜெயம்தான். நீங்க நினைச்சது அத்தனையுமே நடக்க போகுது. எத்தனையோ முறை சிவபெருமான் கிட்ட நீங்க மன்றாடி கேட்டது அத்தனையுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிவன் இந்த ஒரு தருணத்துக்காக தாங்க ஐயா இத்தனை நாள் பொறுமையா இருந்தாரு. அவருடைய பொறுமை முடிந்தது. இனிமே உங்களுக்கு அவருடைய அருள் வரக்கூடிய காலம் தொடங்கிவிட்டது. உங்களுக்கு சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நம்பி வந்தவங்க இது வரைக்கும் மோசம் போனதா சரித்திரமே கிடையாது. ஆமா, உங்களை நம்பி யாராவது வந்துட்டாங்கன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு ஆபத்தான ரிஸ்க் எல்லாம் கூட எடுக்க முடியுமோ அத்தனையுமே எடுப்பீங்க. அது அத்தனையுமே செஞ்சு உங்களை நம்பி வந்தவங்களை காப்பாற்றி அவங்கள அனுப்புவீங்க. அவங்க போகும்போது உங்களை நம்பி வந்தவங்க ஐயா உங்களால் மட்டுமே தான் இந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு உங்களை வாழ்த்திட்டு மட்டுமே தான் போயிருக்காங்க. உங்களால் பலன் அடைஞ்சவங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் கையை விட்டு அப்படி டக்குன்னுலாம் எண்ணி சொல்லிடவே முடியாது. உங்களால் மோசம் போனவங்க அப்படின்னு ஒருத்தரை கூட சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் யாரையாவது நம்புனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடியது துரோகம் மட்டுமே தான். சிம்மத்தை நம்பி வந்தால் நிச்சயமாக ஜெயம். simam யாரையாவது நம்பி போனா கண்டிப்பா துரோகம் மட்டுமே தான் வரும். காரணம் உங்களுடைய கிரக கோச்சார பலன் அப்படி. simam முன்னேறுவது யாருக்குமே பிடிக்காது. உற்றார் உறவினருக்கும் பிடிக்காது. நெருங்கிய நண்பராக இருப்பார் ஒருத்தர், அவருக்கு கூட பிடிக்காது. ஆனால் உங்க முன்னாடி நல்லா சிரித்து பேசுவார். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி கூட காமிச்சுப்பார். ஆனால் நீங்கள் அப்படி போனதுக்கப்புறம் முதல்ல பொறாமைப்படக்கூடிய நபரே அவராக தான் இருப்பார். உண்மையா இல்லையா? சிம்மத்துக்கு இது அத்தனையுமே தெரியும். தெரிஞ்சும் சிவபெருமான் பொறுமையாக உட்கார்ந்துருக்கா மாதிரி உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. கோவம்னு வந்துடுச்சு அப்படின்னா நெற்றிக்கண்ணை திறந்து சுட்டு எரிச்சிருவீங்க. உங்களுடைய கோபம் மட்டுமே தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்குது. ஆமாம், நீங்கள் எங்கேயாவது யார்கிட்டயாவது கோவப்பட்டுட்டு வந்துடுறீங்க, அது பிற்காலத்தில் தக்க சமயத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக வந்து நிற்கிது. உங்களுடைய குணாதிசயமே என்ன தெரியுமா? அந்த தருணத்தில் கோவப்பட்டுட்டு மறந்துடுவீங்க. ஆனால் உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக அதை மறக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த கரம் வச்சு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு செயலை கண்டிப்பாக உங்களுக்கு செய்வாங்க. அதனால் அன்பார்ந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து வரக்கூடிய 3 மாதம், அதாவது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி நவம்பர் மாதம் 15ஓட முடியுது, அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தாலே வாழ்க்கை உங்களை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போகும். நிச்சயமாக கூட்டிக்கிட்டு போகிற பாதையில் வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்களை தேடி வரப்போகுது. இந்த மாதிரி நம்மளை தேடி நல்லதெல்லாம் வரும்போது கூடவே கெட்டது வரும். அந்த கெட்டதை நாம் நம்மளுடைய பொறுமையால் தான் தள்ளி போடணும். நாம் கோவப்பட்டோம் அப்படின்னா நல்லதுக்கு முன்னாடி அந்த கெட்டது வந்து நிற்கும். அப்போ நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும்? இன்னமும் நமக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு விரக்தி நிலைக்கு வந்துடுவோம். அந்த விரக்தி நிலை இனிமே சிம்மத்துக்கு கிடையவே கிடையாது. simam ஜெயிக்க போகுது. simam லட்சியத்தை அடைய போகுது. நீங்கள் எதிர்பார்த்தது அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சிவனின் அருளை பெற போறீங்கங்க. அப்போ சிவனின் அருளை நாம் பெறும்போது தன்னால் பராசக்தியோட அருளையும் நாம் பெற்றுட்டோம் அப்படின்னு தான் அதுக்கான அர்த்தமே. சிவன் பாதி சக்தி பாதி தானே. அப்படி இருக்கும்போது நம்முடைய வாழ்வாதாரம் பெருக போகுது, நம்முடைய வருமானம் பெருக போகுது, நம்முடைய அந்தஸ்து உயரப்போகுது, கௌரவம் கிடைக்க போகுது. எந்த இடத்துலலாம் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துலலாம் உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் நிச்சயமாக உயர்ந்தே தீரும். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய 30 நாளுமே உங்களுக்கு சேஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் அந்த நாட்களில் என்ன செஞ்சாலுமே அந்த காரியங்கள் வெற்றியை மட்டுமே உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்கும். இனி உங்களுக்கு தோல்வியே கிடையாது. முக்கியமாக நஷ்டம் அடைய மாட்டீங்க. கடந்த காலத்தில் நீங்கள் அடைஞ்ச நஷ்டத்தை எல்லாத்தையும் நிகழ்காலத்தில் நிச்சயமாக சரி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதாவது அஷ்டலக்ஷ்மியும் நம்மளை தேடி வரும்போது கூரையை பிச்சுக்கிட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான பொற்காலம் சிம்மத்துக்கு பிறந்துடுச்சு. நீங்க இது வரைக்கும் அனுபவிச்ச நரக வாழ்க்கை முடிந்து பொன் வசந்தமான காலம் பிறந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கஷ்ட காலம் முடிஞ்சிருச்சு. இனிமே சிம்மத்துக்கு எந்த கஷ்டமுமே கிடையாது. நீங்க போற பாதை எதுவா இருந்தாலும், 8 திசையில எந்த திசையில நீங்க நடந்து போனாலும் அது சிவனின் பாதை. சிவத்தை நீங்க தொடர்ந்தீங்க அப்படின்னா உங்களை ஜெயம் தொடரும். சிவத்தை அணுகினால் ஜெயத்தை நாம் அணுகலாம் அப்படின்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அப்படி இருக்கும்போது simam இனிமே வாழ்க்கையில செழிப்பா இருக்க போது இறை நம்பிக்கையோட அந்த சிவபெருமானை நோக்கி தினமும் ஒரு 10 நிமிஷம் உங்களுடைய பூஜை அறையில தியானம் பண்ணுங்க. உங்களுடைய மனசுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவின் மூலமா வாழ்க்கையில நல்ல முடிவுகளை நீங்க எதிர்காலத்துல நிச்சயமாக எடுப்பீங்க. அந்த முடிவுகளின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையும் சரி உங்களுடைய குடும்பமும் சரி சந்தோஷமா இருப்பாங்க. அந்த அருணாச்சலத்தின் அருள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இனிமே வாழ்க்கையில உங்களுக்கு எந்த விதமான மனக்குழப்பமுமே இருக்கக்கூடாது. மனக்குழப்பமும் இருக்கக்கூடாது. மன உளைச்சலுக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பான அன்பர்கள் ஆளாகக்கூடாது. நீங்க எப்பயுமே தைரியமா இருக்கிற மாதிரியே இருங்க. உங்களுடைய வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி வாழ்க்கையில் நீங்க சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளிலுமே எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. சிவபெருமான் உங்களுக்கு துணையாக இருக்கும்போது நீங்க எதை கண்டுமே அஞ்சவே தேவையில்லை. வெற்றி உங்களுக்கு மட்டுமே தான். நீங்க நினைச்சது அத்தனையுமே நடக்கும். உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு நானும் சிவபெருமான் கிட்ட உங்க சார்பாக பிரார்த்தனையை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொலியில விரைவில் சந்திப்போம். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.